டிசம்பர் இருபத்தி ஏழு, மார்கழி பதிமூன்று. அசையாது இரு. அசைந்து கொண்டிருக்கும் அந்த கரணத்தைக் கொண்டு அசையா பொருளே, உன்னை நான் அறிவது எங்கணம்? தேங்கியிருக்கிற தண்ணீர் பரப்பிலே திங்களின் பிம்பம் தெளிவுறத் திகழ்கிறது. தண்ணீரில் திரைகளும் அலைகளும் அதிகரிக்கும் அளவு திங்களின் பிம்பம் பிளவுபட்டுப் போகிறது. சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது அதற்கு அடிப்படையாய் உள்ள ஆத்ம பிரகாசம் நன்கு ஒளிர்கிறது. வேண்டா விருப்பும் வெறுப்பும் அந்த வில்லங்கத்தாலே விளையும் ஜனனம் ஆண்டான் உரைத்தபடியே சற்றும் அசையாதிருந்துகொள் அறிவாகி நெஞ்சே. தாயுமானவர்.